மூட்டை மூட்டையா காதல் கடிதங்கள் வந்து குவிஞ்சிருக்கு. அதை அனுபவிச்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. சும்மா சுண்டி விட்டா ரத்தம் வரக்கூடிய கலர் இவருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆழ மேய்க்கக்கூடிய அழகு இவர்கிட்ட இருந்ததுனாலேயே இளம் பெண்களோட கனவு நாயகனா இவர் இருந்திருக்காரு. அதுவும் 90s காலகட்டத்துல இவரை பார்த்து மயங்கி போன இளம் பெண்கள் இவரை மாதிரி தான் எனக்கு புருஷன் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்ச சம்பவங்களும் நிறைய இருக்கு. அரவிந்த் சுவாமி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நான் நடிச்சது ஒரு சில படங்கள் மட்டும்தான் ஆரம்பத்துல. ஆனா அந்த டைம்லயே எக்கச்சக்க காதல் கடிதங்கள் எனக்கு வந்து குவிஞ்சிருக்கு. அந்த டைம்ல நான் அதை சரியா ரீட் பண்ணது கூட கிடையாது. ரீசெண்டா ஒரு ஸ்டேஜ்ல, சார் இப்பவுமே அவ்வளவு அழகா இருக்கீங்க, உங்களை மாதிரி புருஷன் வேணும் தான் நிறைய பெண்கள் ஆசைப்படுறாங்கன்னு கேட்கும்போது, என்னை பத்தி தெரிஞ்சா நீங்க இப்படி ஆசைப்பட மாட்டீங்க, என்னோட அழகை பார்த்து மட்டும் நீங்க ஜட்ஜ் பண்ணக்கூடாது, ஒருத்தனோட ஒரிஜினல் கேரக்டரே தெரியாம அவன மாதிரி புருஷன் வேணும்னு ஆசைப்படுறது எந்த விதத்துல சரின்னு அரவிந்த் சுவாமி இப்ப கேட்டிருக்காரு. மனுஷன் இப்ப ரீஎன்ட்ரி கொடுத்து சும்மா கலக்கிட்டு இருக்காரு. இப்பவுமே நிறைய பேருக்கு இவர் தான் கிரஷ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். அப்பாஸ் வந்து ஹார்பிக் விளம்பரத்துல நடிச்சதுனால அவரை குறைச்சு மதிப்பிட்றாதீங்க. ஒரு காலகட்டத்துல சாக்லேட் பாய் ஹீரோவா இருந்தவர் தான் இவரு. ரசிகைகளோட கனவு நாயகனா இருந்த இவர் இப்போ ஆள் அட்ரஸ் இல்லாம போயிட்டாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ஹீரோ வாய்ப்பு குறைய வில்லன் கேரக்டர்லாம் எடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அந்த வாய்ப்பும் கிடைக்காம தான் கடைசி டாய்லெட் அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்கிற அளவுக்கு இவரோட மார்க்கெட் சரிஞ்சு போச்சு. ஆனா இப்போ அவர் வெளிநாட்டுல அவரோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாலும் ஆரம்பத்துல அப்பாஸ் என்ன ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணாலும் அங்க பெண்கள் தான் இவரை பார்க்க அதிகமா குவிஞ்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபாஸ். இப்போ மனுஷனுக்கு 44 வயசு தாண்டி போயிட்டு இருக்கு. ஆனா இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம சிங்கிளா தான் இருக்காரு. இவர் பாகுபலி படம் நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு புதுவிதமான அவதாரம் எடுத்தார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரபாஸ்க்கு இந்த அளவுக்கு கிரேஸ்லாம் கிடையாது. ஒரு நார்மல் ஆக்டரா தான் பார்க்கப்பட்டிருக்காரு. ஆனா இப்ப பாருங்க, மனுஷன் வேர்ல்டு ஃபேமஸ். நடிச்சா பிரம்மாண்ட பட்ஜெட்ல உருவாகிற படம் மட்டும் தான் நடிப்பேன்னு பிடிவாதமா இவர் இருக்காரு. இந்த டைம்ல தான் பிரபாஸ்க்கு எக்கச்சக்க காதல் கடிதங்கள் குவிஞ்சிட்டு இருக்கான். என்ன கல்யாணம் பண்ணிக்கங்க சார் அப்படின்னு நிறைய பேர் இப்போ பிரபாஸை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்களா. ஆனா பிரபாஸ்க்கு என்னவோ கல்யாணத்து மேல ஆசையே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு. 40 வயசு தாண்டியாச்சு சிம்புக்கு. ஆனா இன்னும் கல்யாணம் ஆகல. சிம்பு இதுக்கு மேல கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்ற நம்பிக்கையும் இல்ல. ஆரம்பத்துல நயன்தாராவை இவர் லவ் பண்ணும்போதே நிறைய பேர் பொறாமப்பட்டாங்க. ச்சே, நமக்கு சிம்பு கிடைக்காம போயிட்டாரே அப்படின்னு. ரசிகைகள் மட்டும் இல்ல, சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற நிறைய பேர் கூட சிம்புவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா நயன்தாராவோட பிரேக்கப்புக்கு அப்புறமா சிம்புக்கு எக்கச்சக்க அப்ரோச்சஸ் வந்துச்சு. ஆனா சிம்பு அப்போ அதை தட்டி விட்டுட்டு தான் இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவர் பயங்கர டவுன்ஃபால் ஆயிட்டு தொப்பெல்லாம் போட்டுக்கிட்டு பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தார்ல, அவர் பேசுற விதமும் ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா மாநாடு படத்துக்கு அப்புறமா பட்ட எல்லா அசிங்கங்களுக்கும் கம்பேக் கொடுக்கிற விதமா மாசா மாறிட்டாரு. இப்போ சிம்புக்கு பெண்கள் மத்தியில எந்த அளவுக்கு கிரேஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு சீரியல் நடிகை நான் கட்டுனா சிம்புவை தான் கட்டுவேன் அப்படின்னு நடு ரோட்ல தர்ணாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். ஒரு காலகட்டத்துல மாதவன் அப்படின்னா பக்காவான சாக்லேட் பாய் அப்படின்ற பேர் உண்டு.
இப்பவுமே மாதவனுக்கு அந்த பெயர் இருக்கு. நிறைய பெண்களோட ஃபேவரட் ஹீரோ அப்படின்னா அது கண்டிப்பா மேடி தான். அதுலயும் இவர் நடிக்க வந்த சமயத்திலேயே இவருக்கு கல்யாணம் ஆயிருந்தது நிறைய பேருக்கு தெரியாது. மாதவன் அந்த டைம்ல சிங்கிள்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கு நிறைய காதல் கடிதங்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. ஒரு கட்டத்துல மாதவன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ரிவியல் பண்ணும்போது பல பெண்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஆமாங்க, ஆரம்பத்துல இவர் நடிக்க வரும்போது இவருக்கு கல்யாணமானதை யார்கிட்டயுமே சொல்லல. ஈவன் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு கூட தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.